என்ன ஆடி அசைஞ்சு வரீங்க? அந்த வீட்ல இருந்து இந்த வீட்டுக்கு வரதுக்கு எம்மா நேரமா? என்னத்துக்கு நீங்க இப்படி முறைச்சுன்னு போறீங்க? நான் என்ன வேணும் நான் செஞ்சேன்? நகையை குடுத்தீங்க, வீட்ல இருந்து திருட்டு போயிடுமேனு பேங்க்ல போட போனேன், பூச்சிட்டாங்க. திருட்டு நகைன்னு சொல்லிருக்கலாம்ல.
சாப்பிட்டியா?
நீங்க வந்ததும் ஒன்னா சாப்பிடலாம் காத்துன்னு கிடந்தேன். வாங்க சாப்பிடலாம்.
ஆமா, எப்படி உள்ள வந்த? பூட்டை உடைச்சிட்டு உள்ள வந்தியா?
ஐயோ, என் வீட்டை பூட்ட நான் என்னத்துக்கு உடைக்கணும்? ஸ்லைடு பின்னால திறந்தேன். சரி, அங்க என்ன பிரச்சனை ஆயிடுச்சா? உங்களை வெளில போக சொல்லிட்டாளா? சொல்ல மாட்டாளா? தனக்கு முன்னாடியே தான் புருஷனுக்கு இன்னொருத்தையோட தொடர்பு இருந்துச்சுன்னு ஒருத்திக்கு தெரிஞ்சா கோவம் வராதா என்ன? நான் என்னத்த சொல்லிட்டேன்னு சிரிக்கிறீங்க?
பரமசிவனோட பாம்பு கருடனை சௌக்கியமானு கேட்டுச்சான். நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு கருடன் சொல்லிச்சான்.
நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு சொல்றீங்களேங்க. நான் யாரு, எங்க இருந்து வந்தேன், என்னத்துக்கு இங்க வந்தேன்லாம் நீங்க கேட்கவே இல்லையே.
என் ஷெட்டுக்கு ரிப்பேர் ஆன வண்டிங்க நிறைய வரும். அந்த வண்டிங்க ஏன் ரிப்பேர் ஆச்சு, எங்க ரிப்பேர் ஆச்சு, என் ஷெட்டுக்கு எதுக்கு வந்துச்சுன்னு கேக்குறது என் வேலை இல்ல. ரிப்பேர் செஞ்சு அனுப்புறது தான் நம்ம வேலை.
ஏய் புஜ்ஜி, புஜ்ஜி, டேய் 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 டேய், இங்க என்னடா சுத்திட்டு இருக்க?
இந்த பொம்மை நான் நினைச்சது அத்தையா மறுடிச்சுனா எவ்வளவு நல்லா இருக்கும்.
கீழே இறங்குடா. டேய், புருஷனோட தயவே வேண்டான்னு ஒருத்தி வீட்டுல வந்து கிடக்குறாள், அவளை மடக்கடா.
ஏன் இப்படி அறிவு கெட்ட தனமா பேசுற?
டேய்,
செகண்ட் ஹேண்டான இந்திராவை கட்டிக்கிறத விட சீனியர் செகண்ட் ஹேண்டான அத்தையை கட்டிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா?
ஏண்டா ஏதேதோ உளர்ற?
அத்தை எவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாத. அவங்க பார்வை தர்றது எனக்கு சத்து, உனக்கு தேவையானது அவங்களோட சொத்து. நம்ம உலக அழகி ஐஸ்வர்யா ராய வச்சு அவங்க விளையாடுவாங்க சித்து. அத்தை தடியா
பைத்தியக்காரத்தனமா பேசுனேன்னு வச்சுக்க நீ ஜெயிலுக்கு போக மாட்ட, உன்னை கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். கவனமா கேளு, நான் ஒரு பெரிய சுரங்கம் தோன்றதா இருக்கேன். உள்ள போனதும் நீ போயிடணும்.
இவன் சொரங்க தோன்றதாவது நான் உள்ள போறதாவது.
அம்மா, நாங்க வேலைக்காரங்க. உங்களுக்கு அறிவுரை சொல்ற தகுதி எங்களுக்கு இல்ல. உங்க உப்பு தின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால சொல்றோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா ரொம்ப நல்லவருமா.
10 பேருக்கு நல்லது செய்வாரே தவிர அவர் யாருக்கும் அநியாயம் செய்யறவர் இல்லம்மா.
அப்படிப்பட்ட நல்லவருக்கு ஒரு பொம்பளை வலை வீசியிருக்கானா அவரை கூட்டிட்டு வந்து உங்க முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கணும். அவரை வேண்டான்னு நீங்க ஒதுக்குனா அவர் அவ வலையில விழுந்துருவாரு. அப்புறம் கடவுளால கூட ஒண்ணும் பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்கம்மா.
நான் அந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன். அப்புறம் தான் நான் எல்லா விதத்திலையும் யோசிச்சேன். ஒரு காதலியா யோசிச்சேன், உங்க மனைவியா யோசிச்சேன், எனக்குள்ள பொறுப்புகளை பத்தியும் நான் யோசிச்சேன். ஆனா நீங்க இப்படி செய்வீங்களான்னு இன்னும் என்னால நம்ப முடியல. எதுக்குங்க இதெல்லாம் செஞ்சீங்க?
இந்திரா, மனசால யோசிச்சாதான் உன் பிரச்சனைக்கு முடிவு தெரியுமே தவிர ஒரு பொண்ணா யோசிச்சா பிரச்சனை தான் மிஞ்சும்.
சரி விடுங்க, என் மனசுல எனக்கு பட்டதை நான் சொன்னேன். என் திருப்திக்காக நீங்க ஒரு விஷயத்தை ஒத்துக்கங்க. இதெல்லாம் உண்மையிலேயே நடந்ததுன்னு சொல்லுங்க. நடந்ததை நானும் மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க. இந்த சங்கடங்களை தீர்க்கறதுக்கான வழியை நாம சேர்ந்து யோசிக்கலாம்.
இந்திரா, நடந்ததை திருத்திக்கிறதுக்காக இப்ப இங்க வந்தியா, இல்ல என்ன நடக்காத விஷயத்துக்கு ஒத்துக்க வைக்க வந்தியா?
அது இல்லைங்க, நான் சொல்ல வருது என்னன்னா,
ஆஹா டாடா, இதான கதை. என்னை இங்க இருந்து துரத்திட்டு நீ இங்க வந்து குடும்பம் நடத்தலான்னு பிளான் போடுறியா? உனக்கு வெளி உலகத்துல கலெக்டர் பந்தா ஒதுக்கிது. எனக்கு உன் புருஷனை விட்டு வேற யாரும் இல்ல. ஐயோ, எனக்கு என் புருஷனை விட்டு வேற யாரும் இல்ல. இது பாரு, நீ ஒரு வேலை செய், இன்னொரு கலெக்டரை கல்யாணம் பண்ணிக்க. ரெண்டு பேரும் டக்கரா ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யலாம். என்ன
ஏய், என்ன பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? Mind your tongue.
டங்கு டிங்குன்னு சும்மா இங்க வந்து கூச்சல் போடாத, டங்கு வர அறந்துருமா. இப்ப என்னத்துக்கு இங்க வந்த? ஏன் அன்னைக்கு வீட்ல அம்மாவும் பொண்ணு சேர்ந்து பெருசா என்னமோ கேள்வி மேல கேள்வி கேட்டீங்களே இவர. இப்ப என்ன முகரை வச்சுட்டு வந்த இங்க? இத பாருங்க, கேரியர்ல சூடா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட வாங்க. அவ கீராலேன்னு பாக்காதீங்க, அவ ஜில்லா கலெக்டர்னா நான் இந்த ஜில்லாவுக்கே கலக்க சுந்தரி. வாங்க. யோ, இங்க வாயா. நானும் அவரும் சின்ன வீடு சினிமா பார்க்க போறோம். போய் 2 டிக்கெட் வாங்கிட்டு வா.
சின்ன வீட சினிமாவுக்கு போய் தான் பாக்கணுமா? அதான் தினமும் இங்கே நடக்குதே.
எங்களால வாங்கி ஏற முடியாது.
ஆமா,
போங்கடா, நீங்க வாங்க.
பாட போலாம்.
இங்க பாருங்க, நான் இங்க ஆபீஸ் வேலையாத்தான் வந்தேன். யாரையாவது அனுப்புனா வேற மாதிரி சொல்லுவாங்கன்னு நானே சொல்றதுக்கு வந்தேன். இந்த காலனி சைட்டுக்கு நீங்க பணம் கட்ட வேண்டிய டைம் முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த இடத்த ஹேண்ட் ஓவர் செஞ்சாகணும். இந்த விஷயத்துல உங்க ஆளுங்க ஏதாவது தகராறு செஞ்சா போலீஸ் வருவாங்க, லத்தி சார்ஜ் நடக்கும். அதனால இந்த காலனிக்காரங்களை காப்பாத்துங்கன்னு உங்களை எச்சரிக்கைத்தான் வந்தேன். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுது. நீங்க இங்க வந்தது இந்த விஷயத்தை சொல்றதுக்காக மட்டும் இல்லன்னு.
ஆமா, உண்மைதான். மறுபடியும் நம்ம பந்தத்தை உறுதிப்படுத்திக்கலாங்கிற ஆசையில நான் இங்க வந்தேன். இந்த மானங்கிட்ட சிரிக்கிய இன்னும் உங்க பக்கத்துல வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் அந்த ஆசையை கொலை பண்ணிட்டு போறேன்.
நில்லு, கொலை பண்ணிட்டு போகாத கலெக்டர், கழுத்துல உள்ளதை அறுத்தறிஞ்சிட்டு போ. ஏதோ பையன் மூக்கும் மூலியமா கீரானேன்னு கல்யாணம் கட்டிக்கின.
ஏய், என் பர்சனல் விஷயத்தை பத்தி பேசாத. காதலிச்சேன், கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். தவறா நடந்தா தலை நிமிந்து கூட பார்க்க மாட்டேன்.
ஆஹா, இவ்வளவு தூரம் பேசுற உனக்கு அவர் கட்டின தாலி மட்டும் என்னத்துக்குமா? நீ அவரை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்ட. எனக்கு அவரை விட்ட வேற கதியே இல்ல. உன் கழுத்துல உள்ள தாலியை கட்டி என்னன்னு தந்தா உன் கண்ணு முன்னாடியே அவர் எனக்கு மூணு முடிச்சு போட்டுருவாரு. நீ அவரை பழி வாங்கின மாதிரி இருக்கும், என் வாழ்க்கைக்கு ஒரு பலம் கிடைக்கும். எங்க தாலியை தந்துரு. ஓஹோ, உண்மைதான். நீயே கழட்டினா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்கன்னு கவலைப்படுறியா? நானே கட்டிடுறேன்.
வெட்டி கொன்னுடுவேன் ஜாக்கிரதை.
சமுத்திரம் அதோட எல்லையை தாண்டாத வரைக்கும், ஒரு பொண்ணு தான் குல கட்டுப்பாட்டை மீறாத வரைக்கும் இந்த நாடு என்னைக்கும் சீரும் சிறப்புமாயிரும்.
என்ன நடந்துச்சுமா?
நடந்தது அவங்களால மட்டும் சொல்ல முடியுமா?
தம்பிஜி கொஞ்சம் சும்மா இரு. அம்மா, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தயவு செஞ்சு சொல்லுங்க.
என்ன நடந்துச்சா? நீ காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்ட உன் மெக்கானிக் புருஷன் உன்னை விவாகரத்து செய்ய போறதா நோட்டீஸ் அனுப்பியிருக்கான்.
அவர் ஏதோ ஆத்திரத்துல செஞ்சுட்டார். நாமளும் அவசரப்பட்டோம்னா அப்புறம் நம்ம மானம் தானே போகும்.
நல்லா இருக்க, விவாகரத்து செய்ய போறதா அவனுக்கு மட்டும் தான் நோட்டீஸ் அனுப்ப தெரியுமா? ஏன் என் மருமகளுக்கு மட்டும் அனுப்ப தெரியாதா? அப்படி அனுப்புனா தான் நம்ம குடும்பத்தோட மானம் போகாம இருக்கும். என் மருமகன் அவனுக்கு நோட்டீஸ் அனுப்புவா. நீங்க வேணும்னா பாருங்க. அவளுக்கு விவாகரத்து மட்டும் ஆயிடுச்சுன்னா அவளை எப்படி என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன்.
அம்மா ஒத்துக்க மாட்டா, பொண்ணு ஒத்துக்க மாட்டா அப்படின்னு இந்த பதுமை சொல்லுது.
புஜ்ஜி எங்க?
எல்லாரும் கூட சுதியோட பாடுங்க.
உனக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சா நீ இங்க வந்து ஜட பண்ணிட்டு இருக்கியே. சீ, ஆம்பளைன்னு என்னைக்கெல்லாம் நிரூபிக்க போற? டேய், அங்க அந்த பொண்ணை மடக்கறானா அம்மாவை கணக்கு பண்ண, இங்க இந்த பொண்ணுகிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறானா அம்மாவுக்கே ட்ரைனிங் கொடுத்திருக்கேன். என்ன
சின்ன புள்ள ரொம்ப ஆசைப்பட்டுச்சுங்க.
அப்ப முன்னாடி வந்தவன மறந்துடுறதா?
போனா போகுதுன்னு ஒண்ணு சொன்னேன்.
நான் உஸ்கோன்னு பாஞ்சிட்டேன்.
என்ன ஆசீர்வதிங்க.
ஏய், இங்க வா. என்ன வேலை செஞ்சிருக்கடா? அங்க அம்மாவையும் பொண்ணையும் கவுக்கிறதுக்கு ஒரு சுரங்க வெட்டி வச்சிருக்கடா.
லேடிஸ்ங்களை கவுக்கிறதுக்கு அதான் பெரிய சுரங்கம்னு இந்த பதுமை சொல்லுது.
அது உங்க ஆத்தாளுக்கும் தெரியும். நீ வாடா.
ஐயோ,
இங்க பாரு, எனக்கு புளிப்பா மாங்காய் சாப்பிடணும்னு தோணுது.
அஸ்தி வார்த்தை ஸ்ட்ராங்கா தான் போட்டிருக்கோம்.
பஜ்ஜி, சமோசா, சமோசா, வடை, மிளகா மிளகா. உனக்கு லாஸ்ட் பேமெண்ட் கொடுத்த மறுநாள் மொத்த பணத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன். ஒரு நாள் கூட எனக்கு டிங்கு சவுண்ட் கேட்கல. குறைஞ்சது உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஃபாதர் நான் சொல்லு. மத்தவங்க என்ன ஆம்பளைனாவது ஒத்துக்கிட்டோம்.
வாய் முடியா.
ஏ சமோசா செட்டி, ஒரு 100 ரூபாய் கூட கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கியாரா?
நீ கூட நான் வாங்கியாரேன்.
வணக்கம்மா.
வணக்கங்க. Please come.
இன்னைக்கு பார்ட்டிக்கு கலெக்டர் வரமாட்டாங்கன்னு நினைச்சேன்.
இந்த மாதிரி சமயத்துல உனக்கு ஆறுதல் சொல்ல என்ன தவிர யார் இருக்கா? ஓ, யானைய ஒரு கொசு கடிச்சதுண்டா அதனால கொசுக்குதான் கஷ்டம், யானைக்கு எந்தவித கஷ்டமும் இல்ல. நான் மலைகளை தாண்டி போய் எலிய கொண்டு வரேன், புலி பாலால காஃபி போட்டு தரேன், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன்.
இன்னும் எதுக்குடா இதெல்லாம்? நடந்தது பத்தாதா? இங்க பாரு இந்திரா, நடந்தது நடந்துருச்சு. இனிமேலாவது அவனை மானத்தோட வாழ விடுமா? எனக்குள்ளது ஒரே ஒரு புள்ள, அம்மா இல்லாத புள்ள, விட்டுடுமா?
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க?
என்னம்மா புதுசா சுரங்க வெட்டுற? உனக்கு அந்த மெக்கானிக் பிரச்சனை வந்து விவாகரத்தானது ஏற்கனவே என் பையனோட உனக்கு தொடர்பு இருந்ததுனால தானே?
டாடி, எங்க ரெண்டு பேருக்கும் கள்ள தொடர்பு இருந்ததுன்னு இப்படி 10 பேருக்கு முன்னாடி சொன்னா ஒரு பெண்ணோட வாழ்க்கை நாசமாயிடாத டாடி.
அவ கோடீஸ்வரியோட பொண்ணுடா. அவ ஒருத்தனை விவாகரத்து செஞ்சாலும் அமெரிக்காக்காரனை கூட்டிட்டு வந்து அவங்க அம்மா கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா அவளுக்கு உனக்கு கள்ள தொடர்பு இருந்தது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா அஞ்சுக்கர்ல கூட உனக்கு பொண்ணு தர மாட்டாங்க.
இது பாருங்க, இப்ப உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் காதலர்களா இருந்தது உண்மைதான். ஆனா அந்த இந்திராவை மெக்கானிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இஷ்டமில்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அவனை விவாகரத்து செஞ்சிட்டா. அதனால இப்ப நாங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஏய், மறுபடியும் கல்யாணம் செய்ய போறியா?
ஓய், ஐயோ டாடி, அடிக்காதே டாடி.
உன்ன வந்து இவளையா கல்யாணம் பண்ணி போற?
இந்திரா இல்லாம என்னால வாழ முடியாது டாடி. நான் இந்திராவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க மாஜி வீட்டுக்காரி நடந்துகிட்டவன்னு எல்லாரும் வாய்க்கு வாய் சொல்றாங்க. நல்லதா போச்சு. உங்க வாழ்க்கை கெடுத்தாவ இந்த நிலைக்கு வந்ததுல உங்களுக்கு சந்தோஷம் தானுங்களே?
எவன் எது சொன்னாலும் என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியும். கடவுளான ராமரை அக்னி தேவன் உதவியோட சீத கற்புள்ளவன் இந்த உலகத்துக்கு நிரூபிச்சாரு. என் பொண்டாட்டி நெருப்பு. அதை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு அக்னி தேவையில்லை. இந்த மனசாட்சி ஒன்னே போதும்.
எதுக்குமா, எதுக்கு எல்லாரும் என் வாழ்க்கையோட விளையாடுறீங்க? ஏன் எனக்கு நிம்மதி இல்லாம செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
பொறுமையாரு. எவ்வளவுதான் நான் இங்க குலைச்சாலும் சூரியனோட மதிப்பு குறைஞ்சிருமா? இந்திரா, என்ன இருந்தாலும் உன் தாய்னா என்கிட்ட மறைக்காம சொல்லுமா. உனக்கும் அந்த புஜ்ஜிக்கும் ஏதாவது தொடர்பு?
பாத்தியா இந்திரா, உங்க அம்மாவும் மத்தவங்களாட்டம் கொலைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் உலகங்கிற சுரங்கம், தெரிஞ்சுக்க.
வாய மூடுறா அயோக்கிய நாயே, இவ்வளவு செஞ்சுட்டு என் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கிறியே. டேய், நீ தம்பிஜி இல்லடா, தகல்பாஜி.
சுரங்கத்தை இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்பட்டு வெட்டிட்டேன், மிச்சத்தையும் உன் முன்னாடியே நான் வெட்டிடுறேன். இங்க பாரு அக்காஜி, என் கைதிக்கு உன் கலெக்டரை கல்யாணம் பண்ணி வச்சிடு. அவங்க அக்கௌண்ட அவங்க பாத்துக்குவாங்க, என் அக்கௌண்ட நான் பாத்துக்கிறேன். உனக்கு சோறு போடுறேன்.
வாய மூடுறா.
எனக்கு இந்த சுரங்கத்தை விட்டா வேற வழி இல்ல அக்காஜி. என்னடா என்ன?
டேய், இவனுக்கு ரெண்டு பேரும் துண்டு துண்டா வெட்டேறி கதையை முடிச்சிரு. என்ன கேஸ் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நடத்தும்.
ठाकुर राज बहादुर सिंह चड्ढा अभी काम शुरू करता। माच दम चांग छट चांग छिटा है।
கொல்லு.
இவனை ராத்திரியோட ராத்திரியா நான் விலைக்கு வாங்கிட்டேன். இவனை என்ன, இவன் தாத்தாவை கூட வாங்குவேன். இன்னையில இருந்து இந்த மொத்த ஆஸ்தி என்னது?
चांग छिटा கத்தி வச்சது எனக்கு இல்லடா, உனக்கு. சட்டில இந்த கையேடுறா, பொழைச்ச பர்மா ஜெயிலுக்கு போயிடுவேன். இனி செத்தாலும் உனக்கு மகனா பிறக்க மாட்டேடா, என் அம்மாவுக்கு புருஷனே.
டேய், பேமெண்ட்ட வாங்குனது பிளேட்ட மாத்திட்டியேடா.
சபாஷ் செக்யூரிட்டி.
வாய மூடு. இந்த ஆஸ்தி அவனது இல்ல, உன்னதோ இல்ல, இதெல்லாம் என்னோடது.
என்னது
சப் லோக் ஆ ஜாவ்.
ஐயோ
இன்னையில இருந்து இந்த ஆஸ்தி எல்லாம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கும்.
டேய், எல்லாரும் ஏன் உப்பு தின்னுட்டு என்னையே எதுக்குறீங்களாடா?
பொறுத்திருந்து பார்த்தஹா டைம் இப்பதான் கிடைச்சதுஹா. கத்திய நான் உரையில இருந்து ஒருவனஹா ஆஸ்தி பட்டுஹா.
டேய், நீ எனக்கே ஸ்லோகம் சொல்றியாடா?
ஆடு கசாப்புக்கான நம்புற மாதிரி எங்க அப்பா இவனை நம்புடா. இவன் பேசாம பொம்மை மாதிரி நிக்கிறப்பவே நினைச்சேன், என்னைக்காவது ஒரு நாள் இவன் எல்லாருக்கும் ஸ்லோகம் சொல்லுவான்னு.
டேய் செக்யூரிட்டி, ரணதீர் சிங் செட்டா சார், ரொம்ப நாளா நான் இந்த ஆஸ்தியை அனுபவிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
நஹி
நான் உயிரோட இருக்கிறப்ப நீ இதை அனுபவிக்கிறது நியாயம் இல்ல. கடவுள் கூட மன்னிக்க மாட்டாரு. 50-50 எடுத்துக்கோ.
கமோஷ், ஜபான் கர் தூங்கா. உன் பிள்ளைக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வை. ஆஸ்தி எல்லாம் இவன் கைக்கு வரும். அதுக்கப்புறம் உன் பிள்ளைய இந்த ஆஸ்தி எல்லாம் என் பேருக்கு எழுதி தர சொல்லு. ஆஸ்தி எனக்கு, கோடி ரூபாய் உனக்கு. சம்ஜே?
சரிப்பா, கோபுரத்துல உட்காரலன்னாலும் தங்கறதுக்கு ஒரு குடிசையாவது கிடைச்சதே. நீ போட்ட எல்லா கண்டிஷனுக்கும் நான் அக்ரி.
வெக்கம் கெட்டவனே. டேய், நான் உன்னை செக்யூரிட்டியா வச்சிருந்தோம், எனக்கே அநியாயம் செய்யறியடா.
சுப்.
அண்ணாஜி கொஞ்சம் தள்ளுங்க.
தம்பிஜி, சரி
அக்காஜி, என் பையன் புஜ்ஜிக்கும் உன் பொண்ணு இந்திராவுக்கும் நாளைக்கு மேரேஜ்னு ஒவ்வொருத்தருக்கும் இப்ப நீயே போன் பண்ணணும். நீயே போய் பத்திரிக்கை வைக்கணும். இது கிளைமேக்ஸ்னு இங்க உள்ள யாருக்கும் தெரியக்கூடாது. யாருக்காவது தெரிஞ்சா உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க வேண்டிய இடத்துல அவளுக்கு கருமாதி நடக்கும்னு இப்ப எங்க அண்ணாஜி சார்பா உனக்கு சொல்லிக்கிறேன்.
போன் பண்ண சீக்கிரம்.
ஹலோ சுப்பிரமணி சாரா, நான் பார்வதி பேசுறேங்க. நாளைக்கு என் பொண்ணு இந்திராவுக்கும் என் தம்பி மகன் புஜ்ஜுவுக்கும் கல்யாணம் நடக்க போகுதுங்க. நீங்க கண்டிப்பா வரணும்.